கடல்சார் ஆய்வுகளை தொடர்ந்து மேற்கொண்டு வந்த orissa Balu என்கிற சிவ பாலசுப்ரமணி அவர்களின் ஒரு ஆய்வுக் கட்டுரையை தற்போது பார்க்கலாம். குமரிக்கடல் ஆய்வுகள் செய்து உலகின் மேற்கு பகுதிகளையும் கிழக்கு பகுதிகளையும் கடல் மூலமாக இணைத்தவர்கள் அகன்ற tamil கடலோடிகள் என்று நிரூபிக்கும் முயற்சியில் இருந்தபோது கடல்வாழ் உயிரினமான ஆமைகள் கூட்டம் கூட்டமாக முட்டையிட்டு குஞ்சு பொரிப்பதற்காக வருடா வருடம் பல்லாயிரம் மைல்கள் கடந்து தமிழகம் மற்றும் ஒடிசா மாநில கடற்கரைகளில் தஞ்சம் புகுவதை அறிந்தேன். லெமூரியா, குமரிகண்டம், கடல் கொண்ட தென்னாடு என்று மூழ்கிய நிலங்களை, கடலில் இருக்கும் நமது பண்டைய துறைமுகங்களை பற்றி பல வருடங்களாய் ஆய்வு செய்து வரும் எனக்கு என் ஆய்வுகளில் இந்த ஆமைகள் பற்றிய வியப்பான செய்திகள் தெரிய வந்தன. உலகில் கடல் ஆமைகள் பல கோடி வருடங்களாய் வாழ்ந்து வருகின்றன. மனிதர்களின் காலமோ நான்காம் பனி காலத்திற்கு பிந்தைய சில இலக்க வருடங்கள்தான். உலகத்தில் 300 வகையான ஆமைகள் இருந்தாலும் இன்று ஆய்வாளர்கள் ஆமைகளை 7 வகையாக பிரித்து வைத்து இருக்கிறார்கள். கால்கள் இருந்தால் அதற்கு tortoise எனவும், இறக்கைகள் இருந்தால் அதற்கு மெரைன் டர்ட்டில்ஸ் என்றும் பெயர் வைத்து உள்ளார்கள். நமது கடலில் பங்குனி ஆமை, அழுங்காமை, பச்சை ஆமை, கிளிமூக்கு ஆமை, தோணி ஆமை என்ற 5 வகை ஆமைகள் வருகின்றன. அருமையான தட்ப வெட்ப சூழலில் இருப்பதால் இனப்பெருக்கம் செய்ய கல்லும் புற்களும் அதற்கு உணவான ஜெல்லி இன மீன்களும் இப்பகுதிகளில் கிடைக்கின்றன. சராசரியாக ஒரு கடல் ஆமையால் ஒரு நாளைக்கு 85 கிலோமீட்டர் தூரம் நீந்தி கடக்க முடியும். ஆனால் இவ்வாமைகள் கடந்து வந்ததோ பல்லாயிரம் கிலோமீட்டர்கள். ஒரிசாவில் வாழ்ந்ததால் பல வருடங்கள் கஹிர்மாதா தேவி பட்டினம், ருஷிகல்யா போன்ற பகுதிகளில் வரும் ஆமைகளை காண பல முறை சென்றிருக்கிறேன். தான் முட்டையிடும் இடத்தை தேடி வருகின்றன ஆமைகள். ஆமைகளின் குட்டிகள் கூட தான் பிறந்த இடத்தை தேடி மீண்டும் இனப்பெருக்கம் செய்ய வருவது ஆமைகளின் சிறப்பு. இப்படி பயணம் செய்யும் ஆமைகளை செயற்கைக்கோளின் மூலம் பின்தொடர்ந்த போது Myanmar, Malaysia, Indonesia, Australia, Pacific தீவுகள், ரஷ்யா, மெக்சிகோ, ஐஸ்லாந்து, ஆப்பிரிக்கா என உலக நாடுகளின் பல கடற்கரைகளுக்கு ஆராய்ச்சியாளர்களை இட்டு சென்றுள்ளன. அப்படி அவை கடந்த கடற்கரைகளை ஆராய்ந்த எனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது. ஆமைகள் தொட்டு சென்ற பல கடற்கரைகளில் இன்று உள்ள துறைமுகங்களும் அவற்றில் 1300 இடங்களின் பெயர்களும் அதன் மக்களும் பண்பாடும் மொழியும் ஏதாவது ஒரு வகையில் தமிழின் தாக்கத்தோடு இருந்திருக்கிறது. எடுத்துக்காட்டாக மியான்மர் தமிழா காஞ்சி, ஆஸ்திரேலியா கூலன், நியூசிலாந்து வான்கரை, ஓட்டன்கரை, குமரா, ஸ்பெயின் மலேகா கடலன், ஜப்பான் நாரை, மருதை, செண்டை, இப்படி அந்த ஆமைகள் சென்ற கடற்கரை நகரங்களின் பெயர்களும் அந்த பகுதிகளில் வசிக்கும் பழங்குடியினத்தவரின் மொழி, பண்பாடு ஆகியன தமிழோடு தொடர்புள்ளதாக இன்றளவும் இருக்கின்றன.
இன்னொரு வியத்தகு செய்தி, சர்க்கரை வள்ளி கிழங்கு என்பது தமிழ்நாட்டில் விளையும் கிழங்கு வகை. நம் மீனவர்கள் கடலோடும் போது பல நாள் பசித்தாங்க இவற்றையே உணவாக கொள்ளும் வழக்கம் இன்றளவும் உள்ளது. இதே வழக்கத்தை தமிழுடன் தொடர்புடையதாக கருதப்படும் பல பழங்குடியின மக்கள் பின்பற்றுகின்றனர். இதில் கவனிக்க வேண்டிய செய்தி, மியான்மர், இந்தோனேஷியா, ஆஸ்திரேலியாவின் சில பகுதி என பல இடங்களில் நம் சர்க்கரை வள்ளி கிழங்கின் பெயர் குமரா என்று இருக்கிறது. பசிபிக் கடல் பகுதியில் உள்ள தீவில் வாழும் ஒரு குறிப்பிட்ட இன மக்கள் பயன்படுத்தும் படகின் பெயர் திரிமரம். அதில் உள்ள நடுப்பாகத்தின் பெயர் அம்மா, வலது பாகம் அக்கா, இடது பாகம் வக்கா, அடிப்பாகம் கீழ் எனவும் வழங்கப்படுகிறது. நியூசிலாந்து பகுதியில் 1836ஆம் ஆண்டு ஒரு தமோவோ என்ற பழங்குடியினர் குடியிருப்பில் வங்கரி என்ற இடத்தில் தமிழ் எழுத்துகள் பொறிக்கப்பட்ட வெண்கலமணி கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இப்படி தம்முடைய கடல் பயணங்களுக்கும் படையெடுப்புகளுக்கும் ஆமைகளை வழிகாட்டிகளாக பயன்படுத்தியுள்ளது தெரிய வந்துள்ளது. பல்லாயிரம் மைல்கள் கடந்து பல நாடுகளில் உள்ள தரவுகள் வந்தபடியே உள்ளன. உலகின் பல துறைமுகங்கள் ஆமைகள் இனப்பெருக்கம் செய்யும் ஆற்றங்கரை பகுதிகளில்தான் அமைந்துள்ளன. உலகின் வெப்பத்தை நாம் உணராமல் இருக்க வைக்கும் கடல் நீரோட்டங்களை தனது வழித்தடமாய் வைத்திருக்கும் ஆமைகளின் திறனை உணர்ந்த நமது கடலோடிகள் அந்த வழிகளை பாய்மரம் இல்லாத காலத்திலேயே கண்டுபிடித்தனர். இப்பொழுது நன்கு ஆராய்ந்து பார்த்தால் உலகின் முதல் கடலோடிகள் என்ற பெருமையை tamil மொழியை பேசும் கடல் சூழ்ந்த நம் நில மக்கள் தான் பெறுகிறார்கள். இன்றும் உலகில் கடல்சார் மேலாண்மையின் சிறப்பை மேலை நாட்டையும் கீழை நாட்டையும் அந்த காலத்திலேயே அறிந்து இருந்த நம் tamil மக்கள் தமக்குள் தக்க வைத்துள்ளார்கள். ஆமைகள் என்று சொன்னாலே தமிழர்களின் நினைவிற்கு உடனே வருவது ஆமைகள் புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் உருப்படாது என்ற வழக்கு சொற்றொடர்தான். கடல் கடந்த ஆமைகளை பின்தொடர்ந்து கடலோடும் மீனவ தமிழர்கள் தன் வீட்டை விட்டு கடலில் தொலைதூர நிலத்திற்கு சென்றதால் அந்த பெண்களின் சாபத்திற்கு ஆமைகளே உள்ளாயின. கடல் விரும்பாத பனிநில மக்கள் கடலுக்கு செல்லக்கூடாது என்ற சட்டம் போட்டதால் அதன் தொடர்ச்சியாக ஆமைகள் வெறுக்கும் நிலையை உருவாக்கி இருக்கலாம். அல்லது சனி கிரகம் என்ற பெயருக்கு மெதுவாக செல்வது என்ற வடமொழி பொருள் இருந்ததால் நம் வழக்கில் சனி கிரகத்திற்கு ஆமை என்ற பெயர் ஏற்கனவே இருந்ததால் சனி புகுந்த வீடு உருப்படாது என்ற பொருளுக்கு ஆமைகள் புகுந்த வீடு உருப்படாது என்றும் வந்திருக்கலாம். என் ஆய்வில் உலக நாட்டு கடற்கரை மக்கள் ஆமைகள் என்றால் செல்வம் என்று கூறுகின்றனர். அதுபோல் நாமும் ஆமைகளை மதிக்கலாம் என்று கருதுகின்றனர். நமது சென்னை திருவான்மியூரில் இருந்து அடையாறு என்கிற கழிமுக பகுதிகளின் பழைய பெயரே ஆமையூர் என்று ஆம்பூர் நடுக்கல்லில் படுவூர் கோட்டத்து மேல் அடையாறு நாட்டு ஆமையூர் என்பதையும் கூட நாம் நினைவில் கொள்ளலாம். அகண்ட தமிழகத்தின் கடற்கரை முழுவதும் ஆறுகள் கடலில் கலக்கும் இடங்களில் ஆமைகளின் தாக்கங்கள் இருந்ததை நாம் நன்கு உணர முடியும். ஆமைகள் வழியை தொடர்ந்து நமது பாண்டியர் மற்றும் தொல் பழங்குடிகளின் வரலாற்று ஆய்வையும் ஒருங்கிணைத்து பார்த்தால் தமிழர்கள் உலகில் எங்கெங்கு சென்றார்கள் என்பது பற்றி நமக்கு மேலும் தெரிய வரும்.